எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கான current affairs பார்க்க போகிறோம். இன்றைக்கான current affairs பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம டெலிகிராம் சேனலில் daily current affairs test conduct பண்ணிட்டு வரோம். நீங்கள் என்ன ஜாயின் பண்ணலன்னா டிஸ்கிரிப்ஷனில் டெலிகிராம் லிங்க் கொடுக்குறோம், ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க் ஓப்பன் ஆகலைன்னா டெலிகிராம் ஆப் ஓப்பன் பண்ணி நம்ம channel name study with Dharshini அப்படின்னு சர்ச் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. முதல் கேள்வி, ஆஸ்திரேலிய ஓபன் கிராண்ட் ஸ்லாம் டென்னிஸ் போட்டியில் எந்த நாட்டின் ஜானிக் சின்னர் சாம்பியன் பட்டம் வென்றார்? Answer option B, Italy. So இப்போது மெல்போர்னில் இந்த ஆண்டுக்கான ஆஸ்திரேலிய ஓபன் கிராண்ட் ஸ்லாம் டென்னிஸ் போட்டியானது நடைபெற்றது. இந்த போட்டியில் இத்தாலி வீரர் ஜானிக் சின்னர் வந்து சாம்பியன் பட்டம் வென்றிருக்காரு. கவனிங்க, நம்ம நேற்று உள்ள கரண்ட் அஃபேர்ஸ்லேயே பார்த்துருப்போம். என்னென்னா டென்னிஸ் விளையாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு சீசனில் நான்கு கிராண்ட் ஸ்லாம் போட்டிகள் நடத்தப்படுது. அதில் முதல் கிராண்ட் ஸ்லாம் போட்டி தான் ஆஸ்திரேலிய ஓப்பன். ஸோ மெல்போர்னில் ஆஸ்திரேலிய ஓப்பன் போட்டியானது நடைபெற்றது. இந்த போட்டியில் ஆடவருக்கான ஒற்றையர் பிரிவில் இத்தாலி வீரர், இத்தாலி நாட்டின் இளம் வீரரான ஜானிக் சின்னர் சாம்பியனாக இருக்கார். ஸோ ஜானிக் சின்னர் பார்த்தீங்கன்னா இறுதி ஆட்டத்தில் ரஷ்ய வீரர் டேனியல் மெட்வதேவை வீழ்த்தி இந்த சாம்பியன் பட்டத்தை வென்றிருக்காரு. இது இவர் வென்ற முதல் கிராண்ட் ஸ்லாம் பட்டம், முதல் கிராண்ட் ஸ்லாம் பட்டம். அடுத்து இந்த ஆஸ்திரேலிய ஓப்பனில் மகளிர் இரட்டையர் பிரிவில் வந்து சீன தைப்பேயின் சூவை ஜியே மற்றும் பெல்ஜியத்தின் எலிஸ் மெர்டன்ஸ் இணை வந்து சாம்பியனாக இருக்காங்க. அடுத்து எஸ்டர்டே கரண்ட் அஃபேர்ஸ்லேயே பார்த்துருப்போம். மகளிர் ஒற்றையர் பிரிவில் பெலாரஸ் வீராங்கனை அரினா சபலன்கா சாம்பியனாக இருக்காங்க. அடுத்து இந்த போட்டியில் ஆடவருக்கான இரட்டையர் பிரிவில் ரோஹன் போபண்ணா, இந்தியாவின் ரோஹன் போபண்ணா மற்றும் ஆஸ்திரேலியாவின் மேத்யூ எப்டன் இணை வந்து சாம்பியனாக இருக்காங்க. இரண்டாவது கேள்வி, பீகார் மாநிலத்தின் முதல்வராக நிதிஷ்குமார் எத்தனையாவது முறையாக பொறுப்பேற்றுள்ளார்? ஆன்சர் ஆப்ஷன் டி, ஒன்பதாவது முறை. ஸோ இப்போது சமீபத்தில் பார்த்தீங்கன்னா பீகார் மாநிலத்தோட முதலமைச்சராக நிதிஷ்குமார் அவர்கள் வந்து ஒன்பதாவது முறையாக பொறுப்பேற்றிருக்காரு. கவனிங்க, நிதிஷ்குமார் இவர் வந்து ஐக்கிய ஜனதா தள கட்சியோட தலைவர். ஸோ பீகார் மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா ஐக்கிய ஜனதா தளம், ராஷ்டிரிய ஜனதா தளம், அப்புறம் காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள் இணைந்து மகா கூட்டணி ஆட்சியானது நடைபெற்று வருது. இப்போ இந்த மகா கூட்டணியிலேருந்து நிதிஷ்குமார் விலகி அவருடைய பதவியை ராஜினாமா செஞ்சுட்டாரு, முதலமைச்சர் பதவியை ராஜினாமா செஞ்சுட்டாரு. ஸோ அதை அடுத்து இப்போ புதிய கூட்டணி ஐக்கிய ஜனதா தளம் வந்து பாஜகவோட இணைந்து புதிய கூட்டணி அமைத்து இப்போ நிதிஷ்குமார் அவர்கள் பார்த்தீங்கன்னா பீகார் மாநிலத்துடைய முதலமைச்சராக ஒன்பதாவது முறையாக இப்போ பொறுப்பேற்றிருக்காரு. மேலும் பார்த்தீங்கன்னா நிதிஷ்குமார் அவர்கள் வந்து இந்தியா கூட்டணி, எதிர்கட்சிகளோட கூட்டணியான இந்தியா கூட்டணியிலிருந்து விலகுவதாக அறிவிச்சிருக்காரு. மூன்றாவது கேள்வி, இன்சார் த்ரீ டிஎஸ் செயற்கைக்கோள் மொத்தம் எத்தனை கிலோ எடை கொண்டது? ஆன்சர் ஆப்ஷன் சி, ரெண்டாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஐந்து கிலோ எடை. ஸோ இப்போது பிப்ரவரி மாதம் பார்த்தீங்கன்னா இந்த இன்சார் த்ரீ டிஎஸ் செயற்கைக்கோளானது ஜிஎஸ்எல்வி எஃப் ஃபோர்டீன் ராக்கெட் மூலமாக விண்ணில் செலுத்தப்பட இருக்கு. ஸோ இந்த செயற்கைக்கோள் மொத்தமாக இரண்டாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஐந்து கிலோ எடை கொண்டது.
கவனிங்க, INSAT three D S. So ISRO பார்த்தீங்கன்னா வானிலை மாறுபாடுகளை கண்காணித்து பேரிடர் காலத்தில் உதவுறதுக்காக இன்சாட் வகை செயற்கைக்கோள்களை விண்ணில் செலுத்திட்டு வருது. ஸோ அந்த வருஷத்தில் இப்போது பிப்ரவரி மாதம் வர பிப்ரவரி மாதம் ஜிஎஸ்எல்வி எஃப் ஃபோர்டீன் ராக்கெட் மூலமாக இன்சாட் த்ரீ டிஎஸ் வானிலை செயற்கைக்கோளானது விண்ணில் செலுத்தப்பட இருக்கு. இந்த செயற்கைக்கோள் மொத்தமாக இரண்டாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஐந்து கிலோ எடை கொண்டது. மேலும் இந்த செயற்கைக்கோள் இந்திய வானிலை ஆய்வு மையத்துக்கு சொந்தமானது. இந்த இன்சாட் த்ரீ டிஎஸ் சேட்டலைட்டில் பார்த்தீங்கன்னா ஆறு இமேஜிங் சேனல்கள் உட்பட இருபத்தி ஐந்து விதமான ஆய்வு கருவிகள் இருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. நான்காவது கேள்வி, விண்வெளியின் கருந்துளை ஆய்வுக்காக இஸ்ரோ அனுப்பிய செயற்கைக்கோள் எது? Answer option A, XPoSat. So இந்த வருஷம் நியூ இயர் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா எக்ஸ்போசாட் செயற்கைக்கோள் விண்வெளியோட கருந்துளை ஆய்வு செய்யறதுக்காக இஸ்ரோ வந்து எக்ஸ்போசாட் செயற்கைக்கோளை விண்ணில் செலுத்தியது. கவனிங்க, எக்ஸ்போசாட் செயற்கைக்கோள். இந்த செயற்கைக்கோள் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் ஜனவரி முதல் தேதி நியூ இயர் அன்னைக்கு ஸ்ரீஹரிகோட்டாலேருந்து P S L V C fifty eight rocket மூலமாக விண்ணில் செலுத்தப்பட்டது. இந்த எக்ஸ்போசாட் செயற்கைக்கோள் வந்து விண்வெளியோட கருந்துளை ஆய்வு செய்யறதுக்காக தான் விண்ணில் செலுத்தப்பட்டது. உங்களுக்கான கேள்வி, இந்த எக்ஸ்போசாட் செயற்கைக்கோள் பூமியிலேருந்து எத்தனை கிலோமீட்டர் தொலைவில் நிலைநிறுத்தப்பட்டுள்ளது? இதற்கான ஆன்சரை கமெண்ட் பண்ணிருங்க. ஸோ இந்த எக்ஸ்போசாட் செயற்கைக்கோளை எடுத்து சென்ற பிஎஸ்எல்வி சி ஃபிஃப்டி எயிட் ராக்கெட்டோட நான்காவது நிலையான பிஎஸ் ஃபோர் பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒன்பது ஆய்வு கருவிகள் அனுப்பப்பட்டது. இப்போ இந்த ஒன்பது ஆய்வு கருவிகளும் திட்டமிட்ட இலக்கை வெற்றிகரமாக எட்டியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரோ இந்திய விண்வெளி ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்கு. மேலும் இந்த ஒன்பது ஆய்வு கருவிகளில் ஒன்று தான் எரிபொருள் செல் சார்ந்த மின் ஆற்றல் அமைப்பு, அதாவது fuel cell based power system. இந்த எரிபொருள் செல் சார்ந்த மின் ஆற்றல் அமைப்பை வந்து விக்ரம் சாராபாய் விண்வெளி மையம், அதாவது கேரளாவின் திருவனந்தபுரத்தில் இருக்கக்கூடிய விக்ரம் சாராபாய் விண்வெளி மையம் தான் உருவாக்கியிருக்கு. ஐந்தாவது கேள்வி, ஹாக்கி ஃபைவ்ஸ் உலகக்கோப்பை போட்டியில் இந்திய அணி எத்தனையாவது இடத்தை பிடித்துள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் பி, இரண்டாம் இடம். ஸோ இப்போது சமீபத்தில் நடைபெற்ற ஹாக்கி ஃபைவ்ஸ் உலகக்கோப்பை போட்டியில் இந்திய மகளிர் அணி இரண்டாவது இடத்தை பிடிச்சிருக்கு. கவனிங்க, ஹாக்கி ஃபைவ்ஸ் உலகக்கோப்பை போட்டி. ஸோ ஹாக்கி ஃபைவ்ஸ் போட்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ நார்மலாக ஹாக்கி போட்டி நடத்தப்படக்கூடிய ஆடுகளத்தை விட பாதி அளவிலான ஆடுகளம் தான் இந்த போட்டிக்கு பயன்படுத்தப்படும். மேலும் இந்த ஹாக்கி ஃபைவ்ஸ் விளையாட்டில் பார்த்தீங்கன்னா ஐந்து போட்டியாளர்கள் மட்டும்தான் பங்கேற்பாங்க. இந்த வருஷம்தான் முதன்முறையாக ஹாக்கி ஃபைவ்ஸ் உலகக்கோப்பை போட்டியானது நடத்தப்பட்டிருக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஓமனில் நடைபெற்றிருக்கு. இந்த போட்டியில் இந்திய மகளிர் அணி பார்த்தீங்கன்னா நெதர்லாந்து கிட்ட இரண்டு ஏழு கோல் கணக்கில் வீழ்ச்சி அடைந்து இரண்டாவது இடத்தை பிடிச்சிருக்கு. ஸோ அதன்படி இந்திய அணி வந்து இந்திய மகளிர் அணி வெள்ளி பதக்கத்தை இந்த போட்டியில் வென்றிருக்கு. ஆறாவது கேள்வி, நாட்டிலேயே மிகப்பெரிய புற்றுநோய் ஆராய்ச்சி மையம் எங்கு அமைக்கப்பட உள்ளது? Answer option B, Kanchipuram. So நம்ம நாட்டிலே மிகப்பெரிய புற்றுநோய் ஆராய்ச்சி மையம் காஞ்சிபுரத்தில் அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சமீபத்தில் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சரான மா சுப்பிரமணியன் அவர்கள் தெரிவிச்சிருக்காரு.
கவனிங்க, இப்போ காஞ்சிபுரத்தில் அறிஞர் அண்ணா அவர்களோட பேரில் முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் அரசு புற்றுநோய் ஆராய்ச்சி மற்றும் மருத்துவமனையை தொடங்கியிருக்காரு. இப்போ இந்த மருத்துவமனையில் பதினாறு புள்ளி எட்டு ஜீரோ கோடியில் நவீன மருத்துவ உபகரணங்களானது தொடங்கப்பட்டிருக்கு. இதை வந்து மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் தான் தொடங்கி வச்சிருக்காரு. ஸோ இந்த மா சுப்பிரமணியன் அவர்கள் பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டிலே மிகப்பெரிய புற்றுநோய் ஆராய்ச்சி மையம் காஞ்சிபுரத்தில் அமைக்கப்படும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. ஸோ இப்போ மும்பையில் இருக்கக்கூடிய டாடா புற்றுநோய் ஆராய்ச்சி மையம் தான் நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆராய்ச்சி மையம், புற்றுநோய் ஆராய்ச்சி மையம். ஏழாவது கேள்வி, விஸ்வகர்மா திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் சி, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் மாதம். ஸோ கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் தான் இந்த விஸ்வகர்மா திட்டமானது தொடங்கப்பட்டது. Pradhan Mantri Vishwakarma scheme. So இது பார்த்திங்கன்னா கைவினை தொழிலாளர்களுக்காக தொடங்கப்பட்டது. ஸோ பாரம்பரிய கைவினை தொழிலாளர்களுக்கு அது குறித்த பயிற்சி, கடனுதவி, நிதியுதவி அளிக்கிறதுக்காக தான் இந்த விஸ்வகர்மா திட்டமானது கடந்த ஆண்டு செப்டம்பர் பதினேழாம் தேதி தொடங்கப்பட்டிருக்கு. பிரதமர் மோடி அவர்கள் தான் இந்த திட்டத்தை தொடங்கி வச்சிருக்காரு. ஸோ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா பதினெட்டு வகையான பாரம்பரிய கைவினை தொழில்களை செய்கிறவங்களுக்கு பயிற்சி அளிக்கப்படுது, நிதியுதவி வழங்கப்படுது, கடன் கடனுதவி வழங்கப்படுது. மேலும் இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா மகளிருக்கு தொழில் தொடங்குவதற்கான பயிற்சியும் அளிக்கப்படுகிறது. எட்டாவது கேள்வி, இந்திய உச்சநீதிமன்றம் எந்த ஆண்டு முதல் செயல்பட தொடங்கியது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. ஸோ கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு ஜனவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி தான் இந்திய உச்சநீதிமன்றமானது செயல்பட தொடங்கியது. கவனிங்க, இந்திய அரசியலமைப்பு சட்டம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நவம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி அரசமைப்பு சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அதையடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி இந்திய அரசமைப்பானது அமலுக்கு வந்தது. ஸோ அதை அடுத்து ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி உச்சநீதிமன்றம் செயல்பட தொடங்கியது. ஸோ உச்சநீதிமன்றம் செயல்பட தொடங்கி இப்போ எழுபத்தி ஐந்து ஆண்டுகளானது நிறைவடைஞ்சிருக்கு. அடுத்து உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக இருப்பவர் யாருன்னா டி ஒய் சந்திரசூட் அவர்கள். அடுத்து சமீபத்தில் தான் மத்திய அமைச்சரவை வந்து உச்சநீதிமன்ற கட்டடத்தை எட்நூறு கோடி மதிப்பீட்டில் விரிவாக்கம் செய்வதற்கு ஒப்புதல் வழங்கியிருக்கு. ஒன்பதாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான பத்ம விருது அறிவிக்கப்பட்டவர்களில் எத்தனை பேர் பெண்கள்? ஆன்சர் ஆப்ஷன் பி, முப்பது பேர். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பார்த்தீங்கன்னா பத்மஸ்ரீ, பத்மபூஷன், பத்ம விபூஷன் ஆகிய பத்ம விருதுகள் அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த பத்ம விருது அறிவிக்கப்பட்டவர்களில் முப்பது பேர் வந்து பெண்கள். ஸோ மொத்தமாக நூற்றி முப்பத்தி ரெண்டு பேருக்கு பத்ம விருதுகள் அறிவிக்கப்பட்டது. அதில் முப்பது பேர் வந்து பெண்கள். ஸோ ஒவ்வொரு மாதமும் பார்த்தீங்கன்னா கடைசி ஞாயிற்றுக்கிழமையில பிரதமர் மோடி அவர்கள் மனதின் குரல் அப்படிங்கிற வானொலி நிகழ்ச்சியில் மக்களோட உரையாற்றிட்டு வராரு. ஸோ அதே மாதிரி தான் இந்த மாதம் ஜனவரி மாதம் கடைசி ஞாயிற்றுக்கிழமையில பிரதமர் மோடி அவர்கள் உரையாற்றிருக்காரு. ஸோ அவர் உரையாற்றிய போது கூறிய முக்கியமான விஷயங்கள் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அயோத்தி ராமர் கோவில் வந்து ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி திறக்கப்பட்டது. ஸோ இந்த அயோத்தி ராமர் கோவில் திறக்கப்படுவதை ஒட்டி பார்த்தீங்கன்னா ஜனவரி பதினான்குலேருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் ஆன்மீக தலங்களில் தூய்மை இயக்கமானது தொடங்கப்பட்டது.
ஸோ இந்த இயக்கத்தின்படி பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து அவங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய கோவில்களில் தூய்மை பணிகள் மேற்கொண்டாங்க இந்த ஜனவரி பதினான்குலேருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும். அடுத்து பத்ம விருதுகள். ஸோ சமீபத்தில் இந்த வருஷத்துக்கான பத்ம விருதுகள் அறிவிக்கப்பட்டது. அதில் பத்ம விபூஷன் விருது ஐந்து பேருக்கு அறிவிக்கப்பட்டது, பத்ம பூஷன் விருது பதினேழு பேருக்கு அறிவிக்கப்பட்டது, பத்மஸ்ரீ விருது நூற்றி பத்து பேருக்கு அறிவிக்கப்பட்டது. ஸோ மொத்தமாக நூற்றி முப்பத்தி ரெண்டு பேருக்கு பத்ம விருதுகள் அறிவிக்கப்பட்டது. இதில் முப்பது பேர் வந்து பெண்கள். அடுத்து ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி தேசிய வாக்காளர் தினமானது கடைபிடிக்கப்படுது. நம்ம இந்தியாவில் பார்த்தீங்கன்னா சுமார் தொண்ணூற்றி ஆறு கோடி வாக்காளர்கள் இப்போ இருக்காங்க. ஸோ இந்த எண்ணிக்கைங்கிறது அமெரிக்க மக்கள் தொகையோட ஒப்பிடும்போது மூன்று மடங்கு அதிகம். அதே மாதிரி ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய மக்கள் தொகையை ஒப்பிடும்போது ஒன்றரை மடங்கு அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிக்கிறாங்க. நெக்ஸ்ட் இப்போது சென்னையில் பார்த்தீங்கன்னா இளைஞர்களுக்கான கேலோ இந்தியா விளையாட்டு போட்டிகளோட ஆறாவது பதிப்பானது நடைபெற்று வருது. அடுத்து இன்றைய தினமான ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி பார்த்தீங்கன்னா பிரதமர் மோடி அவர்கள் தேர்வுகளை எதிர்கொள்வோம் அப்படிங்கிற நிகழ்ச்சியில் வந்து பங்கேற்கிறாரு. இந்த தேர்வுகளை எதிர்கொள்வோம் நிகழ்ச்சி அப்படிங்கிறது மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா தேர்வு பயத்தை குறைக்கிறதுக்காகவும் அவங்களுடைய மன அழுத்தத்தை குறைக்கிறதுக்காகவும் தான் தொடங்கப்பட்டது. ஸோ மாணவர்களோட மன அழுத்தத்தை குறைக்கும் வகையில் இந்த வருஷம் ஏழாவது ஆண்டாக தேர்வுகளை எதிர்கொள்வோம் நிகழ்ச்சியில் பிரதமர் மோடி அவர்கள் பங்கேற்க இருக்காரு, உரையாற்ற இருக்காரு. Short news. இப்போது திருப்பத்தூர் அருகே இருக்கக்கூடிய ஜவ்வாது மலையில் பார்த்தீங்கன்னா கரை கண்டீஸ்வரருக்கு தானம் விடப்பட்ட கல்வெட்டுகள் கண்டெடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. இந்த கல்வெட்டுகள் பதிமூன்றாம் நூற்றாண்டு கிபி பதிமூன்றாம் நூற்றாண்டு சேர்ந்தது அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. அடுத்து தமிழக அரசின் செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகரமுதலி திட்ட இயக்ககம் உருவாக்கி இருக்கக்கூடிய சொற்குவை தளத்தில் பதிவேற்றம் செய்யப்பட்ட கலை சொற்களோட எண்ணிக்கை அப்படிங்கிறது இப்போ பதினைந்து லட்சம் அப்படிங்கிற இலக்கு எட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. கவனிங்க, ஃப்ளிப்கார்ட் நிறுவனம் இது வந்து இணையவழி வர்த்தக நிறுவனம். இது ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு சச்சின் பன்சால் மற்றும் பின்னி பன்சால் ஆகியோரால் தொடங்கப்பட்டிருக்கு. இப்போ இந்த ஃப்ளிப்கார்ட் நிறுவனத்திலேருந்தும் அந்த நிறுவனத்தோட நிர்வாக குழுலேருந்தும் முழுமையாக பின்னி பன்சால் வந்து விலகியிருக்காரு. இப்போ ஃப்ளிப்கார்ட் நிறுவனத்துடைய தலைமை செயல் அதிகாரியாக இருப்பவர் யாருன்னா கல்யாண் கிருஷ்ணமூர்த்தி. ரிவிஷன். முதல் கேள்வி, ஆஸ்திரேலிய ஓபன் கிராண்ட் ஸ்லாம் டென்னிஸ் போட்டியில் எந்த நாட்டின் ஜானிக் சின்னர் சாம்பியன் பட்டம் வென்றார்? Answer option B Italy. இரண்டாவது கேள்வி, பீகார் மாநிலத்தின் முதல்வராக நிதிஷ்குமார் எத்தனையாவது முறையாக பொறுப்பேற்றுள்ளார்? ஆன்சர் ஆப்ஷன் டி ஒன்பதாவது முறை. மூன்றாவது கேள்வி, இன்சார் த்ரீ டி எஸ் செயற்கைக்கோள் மொத்தம் எத்தனை கிலோ எடை கொண்டது? ஆன்சர் ஆப்ஷன் சி ரெண்டாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ஐந்து கிலோ. நான்காவது கேள்வி, விண்வெளியின் கருந்துளை ஆய்வுக்காக இஸ்ரோ அனுப்பிய செயற்கைக்கோள் எது? Answer option A XPoSat. ஐந்தாவது கேள்வி, ஹாக்கி ஃபைவ்ஸ் உலகக்கோப்பை போட்டியில் இந்திய மகளிர் அணி எத்தனையாவது இடத்தை பிடித்துள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் பி இரண்டாம் இடம். ஆறாவது கேள்வி, நாட்டிலேயே மிகப்பெரிய புற்றுநோய் ஆராய்ச்சி மையம் எங்கு அமைக்கப்பட உள்ளது? Answer option B Kanchipuram.
ஏழாவது கேள்வி, விஸ்வகர்மா திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் சி செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. எட்டாவது கேள்வி, இந்திய உச்சநீதிமன்றம் எந்த ஆண்டு முதல் செயல்பட தொடங்கியது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு. ஒன்பதாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான பத்ம விருது அறிவிக்கப்பட்டவர்களில் எத்தனை பேர் பெண்கள்? ஆன்சர் ஆப்ஷன் பி முப்பது பேர். இத்துடன் இன்றைக்கான current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.